மிளகா அரைக்கிறத பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. மிளகாத்தூள் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் பல விதம் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, வெறும் மிளகா தனியாக போட்டு அரைச்சிட்டு வந்துடுவாங்க. அது கடைத்தூள் மாதிரி நமக்கு சும்மா மிளகா வெடிப்பு அடிக்கும், புரியுதுங்களா? ஆனால் நம்ம வீட்டில் வந்து செய்யறது எப்படின்னா, அரை கிலோ மிளகான்னா முக்கால் கிலோ தனியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நீட்டு மிளகாயாக இருந்தால் காரம் ஜாஸ்தி. அதுக்கு அரை கிலோவுக்கு முக்கால் கிலோ எழுநூறு கிராம் எடுத்தால் கூட போதும். அதை என்ன பண்ணணும்னா, நல்லா வாணலில் போட்டு அந்த தனியாவை வறுக்கணும். முதல்ல தனியாவை வறுத்தோம்னா அதில் ஒரு நல்ல ஒரு வாசனை வருங்க. தனியாக வறுக்கும்போது அந்த வாசனையோடு அது வந்து கருக்கெல்லாம் கூடாது, நல்லா திட்டமாக ஒரு மாதிரி கம கமன்னு ஒரு வாசனை வரும் பாருங்கள். அந்த வாசனையோடு எடுத்து நீங்கள் கொட்டிட்டு மிளகாவை நீங்கள் வறுக்கும்போது சும்மா சூடு பண்ணால் போதும். ஏன்னா அது தீஞ்சிரும் டக்குன்னு. அதனால் சால்ட்டு போட்டு சும்மா போட்டு போட்டு சூடு பண்ணி சும்மா கொஞ்சம் சூடு ஏறினோடனே எடுத்து போட்டுடுங்க. தனியாவை இதுவும் வறுத்துட்டிங்களா, ஐம்பது மிளகு போடுங்க. ஐம்பது மிளகு, ஐம்பது சீரகம், சரிங்களா, ஐம்பது கடுகு, ஒரு ரெண்டு டே ஒரு டேபிள் ஸ்பூன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வெந்தயம், ரெண்டு மூணு மஞ்சள் விரல், நீட்டு மஞ்சள் விரல் போட்டுக்கோங்க. அதுக்கப்பால ஒரு சின்ன கப்பு எண்ணெய் கப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஐம்பது கிராமில் பாதி கூட சொல்லலாம். பாதி ஐம்பது கிராம்னா இருபத்தஞ்சி கிராம் வந்து கடலப்பருப்பும் இருபத்தஞ்சி கிராம் துவரம்பருப்பும் கலந்து போடுங்க. போட்டிங்களா? இவ்வளோத்தையும் போட்டு சும்மா ஒரு லைட்டாக ஒரு வறுபடுற மாதிரி சூடு ஏற்றி அதை எடுத்து போட்டுட்டு நீங்கள் கறிவேப்பிலை கொஞ்சம் உருவி அதை நம்ம வீட்டில் கறிவேப்பிலாம் காய்கறி வாங்கிட்டு வரோம்ல, அப்போ கறிவேப்பிலை நம்ம வந்து மீந்துரும்ல, அதெல்லாம் நம்ம காய வச்சு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி மிளகா அரைக்கும் போது அது நமக்கு யூஸ் ஆகும். அதை நீங்கள் கொஞ்சம் வறுத்து அதுக்குள்ளே மிளகால போட்டு நீங்கள் வறு அரைச்சிட்டு வந்து பாருங்கள். மிளகா அரைச்சிக்கிட்டு வரும்போதே உங்களுக்கு அவ்வளவு வாசனை வரும் பாருங்க, கம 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 கம. அந்த தூளுக்கு அவ் அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு செஞ்சு பாருங்கள். காரமும் திட்டமாக இருக்கும், வாசனையும் அதிகமாக இருக்கும், குழம்பும் மணமாக இருக்கும், கெடாது. வேறு சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? கடலப்பருப்பு போடுவாங்க, நிறைய போடுவாங்க கடலப்பருப்பை. கடலப்பருப்பு போடும்போது என்ன ஆகும்னா கா குழம்பு வந்து குழகுழப்பு தட்டும், சீக்கிரம் ஊச வாசனை வந்துடும். இன்றைக்கி வச்சிங்கன்னா மறுநாள் நைட்டு மறுநாள் காலைல நீங்கள் அதை சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு அது ஒரு மாதிரி பொங்கி வந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் கடலப்பருப்புலாம் ரொம்ப போடக்கூடாது.
சும்மா வாசனைக்கு போட்டால் போதும். இந்த மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம் இதெல்லாம் மட்டும் போடணும். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு கலந்து போடணும். முடிஞ்சால் கட்டி பெருங்காயம் ஒரு ரெண்டு பீஸ் போடுங்க, சின்னதாக போட்டால் தப்பில்லை. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கறிவேப்பிலை இது மட்டும் போட்டு நீங்கள் அரைச்சிட்டு வந்து பாருங்களேன். இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அரைச்சி பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். அது அவங்க மிளகா அரைக்கிற இடத்துல கூட அவன் கூட பார்ப்பான், நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஒரு வாசனை வரும், கம கம கமன்னு. சில பேர் கடைக்கு போவாங்க, மிளகாய் வாங்குவாங்க, தனியா வாங்குவாங்க, அப்படியே எடுத்துகிட்டு வராங்க, அப்படியே பாக்கெட்டை பிரித்து பிரித்து கொட்டுறாங்க நம்ம கண் எதிர்க்கவே. அதுக்கு அப்படியே தான். அதனால தான் நானே போயிட்டு கிட்ட இருந்து அரைச்சிட்டு வருவேன்னா பார்த்துங்களேன், அந்த தூள் எங்கே மாறிடுமோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாமே குழம்பு வைக்கிறதுக்கும் அதை சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஆசையாக இருக்கும் உங்களுக்கு. தூள் எடுக்கும்போதே அந்த அரைச்சிட்டு வரும்போது அவ்வளோ மணமாக இருக்கும் போங்க. திறந்து ஆற வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தூக்கில் அவ்வளோ வாசனை இருக்கும். செஞ்சு பாருங்க. Okay, thank you. இதில் பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள்.